அனைவருக்கும் வணக்கம். நாம பார்க்க இருக்கிறது மயில் முட்டை. நீங்க கோழி முட்டை பார்த்துருப்பீங்க, குருவி முட்டை பார்த்துருப்பீங்க, வாத்து முட்டை பார்த்துருப்பீங்க, தாரா முட்டை பார்த்துருப்பீங்க, மயில் முட்டை பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் அப்படியே தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கும்போது, ஒரு திடீர்னு ஒரு மயில் பறந்தது மாதிரி இருந்தது. என்னடா இந்த இடத்துல மயில் பறக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, அதில போய் லேசா அந்த புல்களை எல்லாம் நீக்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, அங்க மயில் முட்டை 5 முட்டை இருந்து. அப்படியே போயிட்டு அந்த புல்லையெல்லாம் மாற்றிட்டு, அந்த முட்டைய எடுத்து பார்க்குறேன். முட்டை சாதாரண முட்டைய விட 3 மடங்கு பெருசா இருந்து. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். பெருசா இருக்கு பார்த்தீங்களா? 3 மடங்கு பெருசா இருந்து. 3 மடங்கு, 4 மடங்கு பெருசா இருந்து. ஆனா நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னாச்சுன்னா, அந்த முட்டைய அப்படியே வச்சுட்டோம். எடுக்கல. முட்டைய அப்படியே வச்சுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா, அந்த மயில் திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் வந்துட்டே இருக்கிறதுனால, நிச்சயமா அந்த இடத்துல அடகாக்கும். அடகாத்து இன்னும் ஒரு 10, 20 நாள் தாண்டிட்டோன்னா, நிச்சயமா குஞ்சு பொரிக்கும்.